யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கிழவி எப்போ எப்போ ஏதாவது பிரச்சனையில் மாட்டி ஏதாவது ஆடியோ இதெல்லாம் வெளியே வந்து இதுக்கு கெட்ட பேர் கிடைக்குதோ அப்போல்லாம் காப்பாற்றுறதுக்கு நம்ம புரோக்கர் சார் வந்துடுவார். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் அந்த சார் வந்து பேசியிருக்காரு. ம் இப்போ வந்து அந்த தோழி வந்து தோழி விஷயம் சொல்கிறாரு. அதில் கொஞ்சம் விஷயம் வந்து யோசிக்கிறது தான். ஆனால் நேற்று வரைக்கும் இந்த ஆள் என்ன பேசிகிட்டு இருந்தார்? நேற்று வரைக்கும் நீ ஏன்னா எல்லாருமே நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா மூணு பேருமே அவங்கள வந்து பேசினவங்க தான், சரியா? ஆனால் அவங்க ஏன் திரும்ப திரும்ப இது இந்த இந்த கூட்டத்தில் வந்து திரும்ப திரும்ப மாட்டுறாங்கன்னே தெரில. இப்போ வந்து இந்த கிழவி காலையிலே வந்துட்டு அவ்வளோ ஒரு இது சொல்லுது. அப்போ கூட நான் பேசுனது தப்பு தான், நான் அவங்கள பேசுனது தப்பு தான் மன்னிப்பு கேட்கறதுக்கு அதுக்கு மனசு வரல. அப்போ கூட என்ன சொல்லுது பாருங்க, இவங்களே மாதிரி ஒரு அம்மாவாம், இவங்களே மாதிரி இருப்பாங்களாம், அவங்க பேரும் அதேவான், அவங்க அவங்க அவங்கள தான் இது பேசி அனுப்பிச்சான். ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு வந்துட்டு. இதுங்களா என்ன ஜென்மனியே எனக்கு தெரியல. என்னைக்காவது இந்த கிழவி அது பண்ணின தப்ப ஒத்துருக்கா? ஆ அது நேற்று வரைக்கும் ஏன் இந்த இதை சொல்லலை? நான் உங்களை சொல்லலை, உங்களே மாதிரி ஒரு அம்மா இருந்துச்சு நேற்று வரைக்கும் சொல்லலை. ஆ இன்னைக்கு வந்துட்டு அவங்களே மாதிரி ஒரு, ஏன்னா ஆடியோ இது வரைக்கும் ஆடியோ கேட்கல, அது போடலைன்னு நினச்சிட்டு பேசியிருக்கு போல கிழவி. இப்போ ஆடியோ அதில் கேட்டுட்டாங்கன்ன உடனே என்ன சொல்லி சமாளிக்கன்னு யோசிச்சிருக்கு ராத்திரி ஃபுல்லாக. காலையில வந்து கதை சொல்லுது, அவங்களே மாதிரி ஒரு அம்மா, அந்த அம்மா பேர் கூட அதான், அவங்கள தான் சொன்னாங்களாம். எப்படி அதெல்லாம் உங்களுக்கு உங்களால் முடியுது? அந்த இந்த புரோக்கர் வந்து இன்னைக்கு இவ்வளோ இது பேசுகிறாரு, அந்த க கூட இருக்கிற தோழி தான் பண்ணியிருக்கு, லிங்க் இருக்குன்னு இவ்வளோ பேசுகிறாரு. இவ்வளோ கஷ்டப்படுறவங்க, இவ்வளோ பொண்டாட்டி மேலே இதுங்கிறவங்க, நீங்கள் ஏன் சார் அங்கே இருக்கீங்க? உங்கள் பொண்டாட்டின்னு சொல்கிறவங்க கூட வந்து இருக்க வேண்டியதானே? ஆ பொண்டாட்டியை வந்து யாரும் தப்பாக பேசிடக்கூடாது, அவ்வளோ பாசம் இருக்குது, அவ்வளோ இது இருக்குது, அப்போ ஏன் அங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க? இங்கே வந்து உட்காந்து இவங்கள பார்த்துக்கிட்ட வேண்டியதானே? ஆ அப்போ பொண்டாட்டி வந்து அடுத்தவங்க கூட பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கலை, பொண்டாட்டி அடுத்தவங்க கூட காசு வாங்கி சாப்பிடும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கலை, நம்ம பொண்டாட்டி இப்படி விட்டுட்டோமே அப்படின்ட்டுலாம். ஆனால் பொண்டாட்டி யாராவது ஏதாவது சொல்லிட்டா மட்டும்தான் உங்களுக்கு வலிக்குது. ஏன்னா பணம் போயிடும்ல, என்ன அப்படி தானே? அதாவது நான் தான் சொன்னேன்ல, அவங்களே விலகி போனால் கூட இந்த கூட்டம் இவங்களை விடாதுன்ட்டு. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தரை மாற்றி ஒருத்தரை மாற்றி ஒருத்தர். நேற்று அந்த அந்த தோழி அவங்க பார்த்தீங்களா நான் சொன்னது நடந்துட்டுன்னு அது ஒரு கரையில். ஏன்னா அப்போ தான் இது இவங்களுக்கு இதே பரவாயில்லன்னு அவங்க நினைக்கல, அது ஒரு கரையில் கூவுது. அப்புறம் இவர் நம்ம மன்னிப்பு உண்டு, நீங்கள் மன்னிச்சிருங்க. நான் கேட்கேன், எல்லாருக்கும் தான் செஞ்சாங்க. ஆனால் உங்கள் பையன் பிரச்சனையில் இருக்கும்போது தானே அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவ்வளோ இது இருக்கும்போது நீ உங்களுக்கு தெரியுதுல்ல, அவ்வளோ பெரிய இது அந்த கேஸு, அதுலேருந்து அவங்க தானே ஓடி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஆ அப்போ வந்து உங்கள் பிள்ளைக்கு, அந்த தோழி பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணலை. அப்போ உங்கள் வாயிலேருந்து பேசும்போது அவங்களுக்கு வலிக்கும். இந்த இந்த இது கேட்குது, அந்த கிழவி கேட்குது, நீங்கள் ஏன் அவள் பேசும்போது இதுக்குங்கள, அவள் இதுங்கும்போது நீங்கள் கண்டுக்கல, பேசலை, கேட்கல. அந்த தோழி வந்து மூஞ்சிக்கு நேராக பேசிட்டு போயிட்டு அவங்க பிள்ளைக்கு ஓடி போய் பண்ணலை, உங்கள் பிள்ளைக்காண்டி தான் ஓடி போய் இன்ன வரைக்கும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒருத்தவங்ககிட்ட அவங்க ஆடியோவை அனுப்பி இன்னொருத்தவங்ககிட்ட பேச வைக்கும்போது அவங்களுக்கு வலிக்க தான் செய்யும். அந்த தோழி வந்து அப்படி பேசல, மூஞ்சிக்கு நேராக தானே பேசுனாங்க. இதுக்கு வந்து இந்த கிழவி கதை கொடுத்து அந்த தோழி ஒன்று அப்படி பண்ணிட்டா, இப்படி பண்ணிட்டா, அப்படி பண்ணிட்டான்ட்டு அதுக்கு வந்து என்னென்ன சொல்லணுமோ, நான் அப்படின்னா கூட மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டேன். நேற்று எப்படி பேசிச்சு, நேற்று லைவ்ல அவங்க வந்து க அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க போ போய் அதில் கமெண்ட் பண்ணுறாங்க. ஆ மூணு மூணு என்னது பரவாயில்ல, இவ்வளோ என்னது மூணு மூணாயிரம் வியூஸா, மூணு கே வியூஸா, ம் பரவாயில்ல பரவாயில்ல. அப்போ கூட இதுக்கு வியூஸை தான் பார்க்க தோணுச்சே தவிர அவங்க பேசுறது என்னது அந்த இதெல்லாம் தோணலை. மீடியாவில் வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்களே, கிளவின்னு சொல்லிட்டாங்களே, அந்த இது மட்டும் தான் அந்த கிழவிக்கு நேற்று வரைக்கும். இது போட்ட லைவ்லையும் பாருங்க, நான் வந்து அப்படி பேசலை, அது என்னன்னு தெரியலை, அந்த மாதிரி கூட சொல்லலை. ஆ என்னை வந்து நீங்கள் எப்படி என்னை கேட்க, என்கிட்ட நான் என்ன சொன்னேனே தெரியாமல் நீங்கள் எப்படி நீங்கள் மீடியாவில் வந்து பேசுறது? என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க, சொல்லி காட்டிட்டீங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் பண்ணுற துரோகம் உங்களுக்கு பெருசாக தெரில, அதை சொன்னது தான் இவங்களுக்கு நேற்று பெருசு. ம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு சொல்லி காட்டிட்டீங்களே அப்படின்ட்டு. ஏன் நேற்று உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு வெளியில் வந்துட்டா? ஆ அதுக்கப்புறம் அந்த கிழவரு அந்த அந்த மானஸ்தர் அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து யோசித்து முடிவெடுங்க, மன்னிப்பு எல்லாத்துக்கும் உண்டு. அது சொல்லியிருக்கான்னு தெரியலை, எப்படி சொல்லியிருக்கான்னு தெரியலையா. ஒவ்வொருத்தர் ஆடியோவும் ஒவ்வொருத்தருக்கு அனுப்பி விட்டுருக்காங்கன்ட்டு அவங்க கேட்டுட்டு தான் சொல்கிறாங்க. அவள் என்னத்தை வச்சு பேசுனான்னு தெரியல, இவ வாயை பிடுங்கி பேசியிருப்பா. அந்த அது இந்த நாலாவது இயேசு வாயை பிடுங்கினா கூட பேசுனது இவங்க தானே. அப்போ வந்து உதவி யார் வாங்கினா? அந்த நாலாவது இயேசா வாங்கிச்சு, இவங்க தானே வாங்கினாங்க. அந்த நன்றி வேண்டாம். ஏ அந்த எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த கிழவி பேசுகிறத நல்லா கவனிங்க. எப்போ பாருங்க, அந்த தேவைக்காக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன், இந்த தேவைக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஆடியோ அனுப்புனதை கூட இப்போ பாருங்க, ஒருத்தவங்க இப்போ அவங்க இந்த மன்னார்குடி அவங்க வந்து அனுப்புன ஆடியோவும் அனுப்பி விட்டுருந்தாங்களாம். அவங்க அனுப்புன ஆடியோ எதுக்கு ஆதாரத்துக்கு அனுப்புகிறாங்க சொல்லுங்க? இப்படி ஒவ்வொருத்தர் ஆடியோவாக ஒவ்வொருத்தருக்கு அனுப்பி விட்ருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஒரு இதுன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. கேட்டால் ஆதாரத்துக்கு, அதுலலாம் என்ன ஆதாரம் கிடைக்கும் உங்களுக்கு? அவங்களா அந்த கேஸில் சம்மந்தப்பட்டிருக்காங்க ஆதாரம் கிடைக்கிறதுக்கு. எப்படி எப்படிலாம் மாற்றி பொய் சொல்லுது பாருங்க. ஆ அந்த அந்த மானஸ்தர் சொல்கிறாரு. இந்த மானஸ்தர்கிட்ட தான் நான் கேட்குறேன், உங்களை வந்து அவங்க சிங்கப்பூருக்கு போய் தான் உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் தந்தாங்கன்னு சொன்னதுக்கே உங்களால் ஏற்றுக்க முடிய மாட்டுக்கு. அது எப்படி சொல்கிறதுன்னுட்டு அந்த லைவ்ல வந்து கேட்குறவங்களெல்லாம் அவ்வளோ கெட்ட வார்த்தை, அவ்வளோ அசிங்கமாக நீங்கள் பேசுகிறீங்க. ஆ ஒவ்வொருத்தர் கேட்டாலும் அவ்வளோ அசிங்கமாக பேசுகிறீங்க. அதே உங்களுக்கு இவ்வளோ உதவி பண்ணிட்டு ஒருத்தவங்கள தப்பானவங்க அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆ அப்போ உங்களுக்கு ஒரு இது, அவங்களுக்கு ஒரு இதா. அதாவது இந்த இது வந்து தப்புங்கிறது அந்த ஆளுக்கும் தெரியும். இப்போ என்ன மீடியா முன்னாடி அவன் அது வந்து அசிங்கப்படக்கூடாது. ஏன்னா எப்பவுமே இவர் அப்படி தானே, இவங்க எதுலையாவது சிக்கலில் மாட்டுவாங்க. அதாவது ஃபோட்டோ வீடியோ வரும்போதெல்லாம் அவர் மார்ஃபிங் எடிட்டிங் அப்படிம்பாங்க. அப்புறம் கடைசியில் ஒரு நாள் இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்காம இருக்கும்போது தான் உண்மைலாம் வெளியே வரும். இந்த மானசனோட இது அதுதான். சரியா? அப்புறம் இன்னொரு கதை கேட்டிங்களா? ஒரு பொண்ணு அனுப்புன வீடியோவை ஒருத்தருக்கு ஷேர் பண்ணாராம். அட புரோக்கரே, ஒரு பொண்ணு உன்னை நம்பி தானே வீடியோ அனுப்புது, ஆடியோ அனுப்புது. அதை வந்து நீ இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணுறான்னா அப்போ நீ புரோக்கர் தானே, புரோக்கர் வேலைக்காண்டி தானே ஷேர் பண்ணியிருக்கா. உறவுகளை தங்கச்சிகளே நல்லா கேட்டுக்குங்க. சரியா? இதுதான் இந்த புரோக்கருக்கு வேலை. அப்புறம் வந்து இந்த ஆளை நம்பி யாருமே பேசி வாய்ஸ் கீசு போடாதீங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தங்கச்சான் இவருக்கு இருந்த ஒரே ஒரு தங்கச்சி போயிட்டாங்களாம். எப்படி அப்போ இவ்வளோ நாளாக உங்களெல்லாம் சகோதரிகளே வாங்க வாங்க என் சகோதரிகள் என் சகோதரிகள் நாங்களா, யார் அந்த சகோதரிகள்? அந்த ஒருத்தவங்க தான் இவங்க சகோதரிகளாம். இனிமேலாவது நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்குங்க. பணம் போடுறவங்க தான் இவங்களுக்கு வந்து எப்படி சகோதரி லிஸ்ட்டில் இருப்பாங்கன்னு புரிஞ்சு நடந்துக்கங்க. இன்னைக்கு இந்த ஆள் சொல்லிட்டாரா எனக்கு இருந்த ஒரே ஒரு சகோதரி அப்படின்ட்டு. பணம் என்னென்ன வேலை பண்ணுது பாருங்க. இப்போ வந்து அவங்க போயிடக்கூடாது, அப்படியே பிடிச்சி வச்சுக்கணும். ஆள் ஆளுக்கு கிடந்து கூவுதுங்க. நீங்கள் இனிமேல் இந்த ஆளுக்கு கமெண்ட் பண்ணுற ஆளுகள் சகோதரிகள்னு தயவு செய்து போகாதீங்க. இந்த ஆளுக்கு வந்து இவங்க இந்த ஆளுக்குன்னு இல்லை, இந்த கூட்டத்துக்கு பணம் போடுறவங்க மட்டும்தான் சகோதரிகள் உறவுகள். புரிஞ்சு நடந்துக்கங்க. அதாவது இந்த ஆள் வந்து முட்டாளாக்குற மக்களை. நேற்று வரைக்கும் அப்படி பேசினவன் இன்னைக்கு இப்படி பேசுகிறான், குழப்புறான். அதாவது மக்களை யோசிக்க விடாம குழப்புறான். குழப்பி குழப்பி ஓ இதுதான் உண்மையோ இதுதான் உண்மையோன்னு குழப்பி அப்புறம் இன்னும் ரெண்டு நாளில் பாருங்க இந்த இது முடிஞ்சிடமா, அப்புறம் மறுபடியும் சாதாரண எப்பவும் போல போயிடும். இதோ இதுதான் அந்த யோசிக்க விடாம குழப்புறதுக்கு தான் இந்த ஆள் பார்க்குறான். இதுதான் இந்த ஆளோட இது. எப்போல்லாம் பிரச்சனையை மாட்டுறாங்களோ மக்களை குழப்பி இன்னைக்கு கமெண்ட்டில் வந்து இந்த ஆளை பாருங்களேன் அப்படியே பதறுவான் திணறுவான். ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு அப்படி க கேள்வி கேட்பாங்கல்ல, அதனால அப்படியே கமாண்டை படிக்காமல் அப்படி கிடந்து கதறுவான் பாருங்க. அப்புறம் ரெண்டு நாள் ஆனோன்னே இது சரியானோடனே அப்படியே நார்மலாக அதுக்கப்புறம் இவங்களையும் பேச வச்சிருவானா. ஏன்னா பணம் போயிடும்ல. இப்போ ரெண்டு அதுக்கும் செய்தோ என்னன்னு தெரில தோழிக்கும் அது பேசுனதுக்கு. அப்புறம் வந்து இந்த ஆளுக்கு இந்த ஆளுக்கு ஒரு ஆளுக்கு செஞ்சு என்ன பண்ண, இவங்களுக்கும் செய்யணுமே, பையன் விஷயம் இருக்குது. அப்புறம் போயிட்டுன்னா அதனால் விடுவாங்களா? விட மாட்டாங்க. இன்னும் பேசுவாங்க, பேச வைப்பாங்க. சரியா? அப்புறம் வந்து இந்த நாலாவது எஸ் அந்த தோழி, இதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கனாவே நல்லா தெரியும். முதல்ல வரைக்கும் அந்த இந்த நாலாவது எஸ் அந்த தோழிங்கிறத அவ்வளோ இதாக பேசிகிட்டு இருந்துச்சு. கேஸுன்னு வரும்போது கேஸு கொடுக்க போகிறோம் அதை கொடுக்க போகிறோன்னு அதை நான் அதை போட்டேன் இதை போட்டேன்னு ஒரு நாள் லைவில் உட்காந்து சொல்லிச்சு. அவள் பேசுகிறத வச்சு தான் நான் வந்து முடிவு பண்ண போகிறேன், நான் என்ன பண்ணணுங்கிறத நான் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள் பிள்ளைகளா நீங்கள் சொல்லுங்கள் பிள்ளைகளான்னு இது கொஞ்சம் சீன் போட்டுச்சு.
அதுக்கப்புறம் என்னாச்சு, இது வந்து நான் நீ என்ன அப்படி பண்ணுறியா, நான் வந்து இல்லை விட மாட்டேன், நான் வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கொஞ்சம் பணத்தை இதுன்னுச்சு. ரெண்டு இவ்வளோதான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் இவங்க போய் மக்கள்கிட்ட பணத்தை வாங்கினாங்க. க எங்கே போனாங்க என்னன்னு தெரில. ஒரு இடத்த மட்டும் காமிச்சாங்க, நான் கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு. திங்கக்கிழமை தெரியும்னாங்க. மக்கள்கிட்ட எவ்வளோ வாங்கினாங்க என்ன எந்த விஷயமும் தெரியல. திங்கக்கிழமை தெரியும்னாங்க. அதுக்கப்புறம் எந்த விஷயமும் தெரில. அவங்க சத்தம் இல்லாமல் நான் யுத்தம் செஞ்சிருவேன்ட்டு அவங்க போட்டு முடிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரை பற்றியும் பேசிக்கல. நல்லா நல்லா உங்களுக்கு புரியுதா? ரெண்டு பேரும் ரெண்டு பேரை பற்றி பேசிக்கல. அப்புறம் இவங்க தான் அப்படி இப்படின்னு வரும்போது அந்த அம்மா அந்த தோழி அவங்க வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் வெளியே வரும், ஆடியோ வீடியோலாம் மாட்டியிருக்கு, ஆடியோலாம் மாட்டியிருக்கு ரெண்டு பக்கமும், அதனால வெளியே வரும்னு நான் சொன்னது நடக்கும், இன்னும் ரெண்டு ரெண்டு நாளில் தெரியும், இன்னும் கொஞ்ச நாளில் தெரியும் தெரியும்னாங்க. அப்புறம் அவங்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்தப்போ அப்பமும் அதே தான் சொன்னாங்க. அதே மாதிரி ஆடியோவும் வெளியே வந்துட்டு ஆடியோ வெளியே வந்துட்டு இவங்க இவங்க ஆடியோ அந்த தோழிக்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க. இவங்க வந்து ஒரு ஆப்பில் இருக்காங்க, நான் அதை இதுன்னு அப்படி இப்படின்ட்டு. ஆனால் அந்த ஆடியோ வந்து நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நிறைய இருந்துச்சு எல்லாத்தையும் நான் எதுக்குன்னு டெலீட் பண்ணிட்டேன். அவங்க டெலீட் பண்ணுற ஆளாம். அதாவது இவ்வளோ ஒரு கே இவ்வளோ ஒரு பே பெரிய கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது இவங்கள பற்றி மாறி மாறி திட்டிகிட்டு இருக்கும்போது அந்த ஆடியோ எப்படி டெலீட் பண்ணுவாங்க யாராக இருந்தாலும். இது இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுது, இவ்வளோக்குள்ளே பேசுது, இவ்வளோ இவங்கள பற்றி நிறையா சொல்லுது, அந்த வீடியோவை அந்த ஆடியோவை எப்படி டெலீட் பண்ணுவாங்க? ம் டெலீட் பண்ணிட்டேன்னு சொல்லியாச்சு. இதெல்லாம் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர்த்துக்கும் ஏதோ லிங்க் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ இந்த இந்த விஷயம். அதுக்கப்புறம் நேற்று வந்து இந்த இந்த தோழி பேசும்போது நல்லா கவனித்து பாருங்க. இந்த அம்மா ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம், இந்த நாலாவது இயேசு ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். அந்த சிலோன்கார் வந்து முகத்தை கூட காட்டலை, முகத்தை கூட காட்டலை, பின்பக்கமாக தான் இப்படி இப்படி நின்று தான் வாட் இதில் இருக்காரு, இவங்க வந்து மூஞ்ச கூட பார்க்காம தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இந்த இந்த நாலாவது எஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். இதே விஷயத்த நேற்று தோழி சொல்லுவாங்க, நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா? இதே விஷயத்த தோழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நீ இன்னும் நிறைய விஷயம் வெளியே வரும், நிறைய நடக்குதான், எனக்கு வந்து நியூஸ் வந்திருக்கு, அந்த அந்த சிலோன்கார் வந்து இன்னும் மூஞ்ச கூட காட்டலையா, மூஞ்ச காட்டாம தான் இருட்டில் அந்த இது சொல்லியிருக்கோம். சரியா? இது வந்து இதுங்களை ஏன்னா இவங்க சொன்னதை வச்சு அவங்க சொல்லணுங்கிறது கிடையாது, அவங்களுக்கு தெரிஞ்சாதான் சொல்லணும். இவங்க சொன்ன விஷயத்த அப்படியே அவங்க சொல்லணும்னா அப்போ ரெண்டு பேரும் பேசாமல் எப்படி சொல்லுவாங்க? இப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பேசிக்கிறது கிடையாது, கருப்பின்னு கூப்பிடுறது கிடையாது, கோட் கோட்டர் கோவிந்தம்மாவா. நீங்கள் நல்ல இதுன்னு பாருங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டும் சமரசமாயிட்டு அதை இதுங்கிறதுக்கு. சரியா?
இந்த கேஸ் விஷயம் இன்ன வரைக்கும் வெளியில் வரல. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன, லாயர் வந்து நைட்டு பத்தரைக்கு அதுவும் லைவில் இருக்கும்போது கால் பண்ணுறாங்களாம் அந்த அம்மாவுக்கு. ஏன்னா நிறைய பேர் திங்கக்கிழமை வந்து விஷயம் தெரியும் தெரியும்னு சொன்னாங்களா, அந்த விஷயம் எதுவுமே வெளியில் வரலையா, அதனால ந நைட்டு பத்து ம பத்தரைக்கு கால் பண்ணுற மாதிரி அவங்க கொஞ்ச நேரம் மட்டும் அப்படியே லைவ்லேயே உட்காந்துட்டு அப்படியா சார் அப்படியா சார்ம்பாங்க. அப்புறம் மியூட்டில் போட்டுட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. சரியா, அந்த ரெண்டும் ஒன்றா இருக்குன்னு தான் நினைக்கேன். நான் கேட்கேன், வீடியோ கால் பேசுகிறாங்க, வீடியோ காலில் மூஞ்ச காட்டாமல் எப்படி பேச முடியும்? இதுதான் ஒரு இது சொல்லுது, மூஞ்சே காட்டலை வீடியோ காலில் பேசுகிறாங்க அப்படின்னு இந்த தோழி சொல்லுது. அதே விஷயத்த கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த இந்த நாலாவது எஸ் சொல்லுது. அதே விஷயத்த கொஞ்சம் கூட யோசிக்காமல் எப்படி அவங்க சொல்லுவாங்க இந்த தோழி? அப்போ இதுலேயே புரியலையா உங்களுக்கு? இது ரெண்டும் ஒன்றா இருக்குது, அதாவது நாலும் ஒன்று தான், ஒன்றுக்கு ஒன்று லிங்க் வச்சுக்கிட்டு ஆக மொத்தத்தில் பணத்துக்காண்டி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தங்க மாறி மாறி பேசிக்கிட்டு அந்த அம்மாவை இன்னும் விடுற விட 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 மாட்டாங்க. அந்த அம்மா இப்போ வந்து போயிட்டாங்கன்ட்டு மூணு கதறுதுங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து ஒருத்தரையும் யோசிக்க விடாமல் மக்களை வந்து அப்படியே. ஏன்னா இன்னைக்கு வந்து கமாண்டில் போய் அந்த அம்மாட்ட சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இன்னொன்று சொல்கிறேன், அந்த அம்மாவுக்கு நீங்கள் நேற்று ஒரு நாள் இவங்களை விட்டு நான் இதுதான் உண்மை, நான் வந்து போதும், நான் இதோட நிப்பாட்டிக்கிறேன்னு சொன்ன உடனே உங்களுக்கு எவ்வளோ ஒரு நல்ல கமெண்ட் வந்துச்சு, உங்களை எவ்வளோ பேர் ஆதரிச்சாங்க, உங்களை எவ்வளோ பேர் இது பண்ணாங்கன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வர்ற கெட்ட பேர் எல்லாமே இந்த குரூப்பால் தான் வந்தது, இந்த குரூப்பால் தான் உங்களுக்கு வருது. நீங்கள் பணத்தை வச்சு உங்களுக்கு நீங்களே சூனியம் வச்சுக்கிறீங்க, அதுதான் உண்மை. உங்களுக்கு உங்களை யாருக்குமே பிடிக்காம அப்படிலாம் கிடையாது. உங்கள் சீரியல் வந்து எல்லாரும் பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து ஒருத்தவங்களை வந்து டக்குன்னு போய் யாரும் யாரையும் தப்பாக பேச மாட்டாங்க. ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து நீங்கள் இப்படி அப்படின்னு வந்து கமாண்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் பண்ணுற அந்த ஒரு ஒரு இந்த ஒரு நீங்கள் சேர்ந்துருக்க ஒரு சேர்க்கை, இந்த மூணு பேரும் அந்த குரூப்பில் சேர்ந்ததுனால உங்களையும் அந்த ரேஞ்சுக்கு இறக்கிட்டாங்க, அவ்வளோதான் விஷயம். இப்போ நீங்கள் விலகுனது அப்படியே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் நல்லா உங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுப்பாங்க. இந்தா இப்போ உங்களை நிறையா பேர் நேற்று ஒரு நாள்லையே பரவாயில்ல மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வந்தாங்க. அதுதான் உண்மை. இவங்கள வச்சு தான் உங்களுக்கு அவ்வளோ கெட்ட பேர். நீங்கள் இதோட விலகிருங்க தயவு செய்து, இந்த குரூப்பில் மாட்டிக்காதீங்க. நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்ருக்கோம், நிறைய பேர் இதில் வந்து மாட்டி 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 இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் இப்படி பண்ணி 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 லாஸ்ட்டில் தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த செஞ்ச உதவி இதெல்லாம் தெரியாது, அந்த நன்றிலாம் இருக்காது. மூணுக்குமே அதுதான், அந்த நன்றிலாம் இருக்காது, அப்படியே தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந் இந்த நிலமை தான் நேற்று உங்களுக்கும் வந்திருக்கு. இனிமேயும் நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா இதை விட மோசமான இதுதான் வரும். ஏன்னா இவ்வளோ பேசியே நம்மகிட்ட திருப்பி வந்துட்டாங்க, இவங்களை என்ன பேசுனா என்ன நினச்சிக்க போகிறாங்க அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் ஆயிருவீங்க. அதனால் இதோட நீங்கள் நல்லா உங்கள் லைஃப் உங்களுக்கு எவ்வளோ, நீங்கள் வந்து இதுங்க கூடலாம் சகவாசம் வச்சுக்கிற அளவுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் இதுக்கு பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் பக்கத்தில் இருக்க ஏதாவது இல்லாதவங்களுக்கு பண்ணுங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு பண்ணிட்டு நீங்கள் மன உளைச்சலாகி அதை வந்து அழுது உங்கள் உங்களுக்கு வந்து நீங்களே சூனியம் வச்சுக்கிறதுக்கு சமம் தான் இது. அதை வந்து பண்ணாதீங்க. நீங்கள் யாராவது இல்லாதவங்களுக்கு கொடுங்க. தயவுசெய்து இந்த குரூப்பில் மறுபடியும் சேராதீங்க. இது வந்து இருக்கிறதுலையே ரொம்ப மோசமான ஒரு பணம் பணம் முழுங்கி பணம் முழுங்கி குரூப்பு. பணத்துக்காக என்ன வேணால் பண்ணலாங்கிற அளவுக்கு போகிற குரூப்பு, சரியா? இப்போ இதுதான் விஷயம். இந்த ஆள் வந்து இன்னைக்கு வந்து இந்த கிழவி வந்து புருஷனை நோண்டி விட்டு பேச வச்சாச்சு. புருஷன் சொல்கிற ஆளை மானஸ்தரை நோண்டி விட்டு பேச வச்சாச்சு. ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ பேட் கமாண்ட் வரும்போதெல்லாம் அந்த ஆள் தான் வந்து காப்பாற்றுவார். இன்னைக்கு அது மாதிரி காப்பாற்ற வந்திருக்காரு. மக்கள் மண்டையை கழுவியிருக்காரு, யோசிக்க விடாமல் ஆக்கியிருக்காரு. அதுதான் நீங்கள் பேசுனது பார்த்தாலே புரியும். அப்படி இப்படி இப்படின்னு குழப்பியிருப்பாரு. யோசிக்க விடாமல் ஆக்கியிருக்காரு. அது வந்து இன்னைக்கு மானசரோட இது. இந்த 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 கிழவி என்ன பண்ணியிருக்கு, புதுசாக ஒரு கதையை உருவாக்கிட்டு வந்திருக்கு. அதாவது ஆடியோ கேட்டுட்டாங்க, அந்த ஆடியோக்கு என்ன விளக்கம் சொல்லங்கிறதுக்காண்டி உங்களே மாதிரி ஒருத்தவங்க, அவங்களுக்கும் உங்களே உங்க உங்களே மாதிரி பேர், உங்களே மாதிரி இருப்பாங்க. புதுசாக ஒரு கதை, இவ்வளோ நாளாக அந்த கதை வரல, நேற்று கூட அந்த கதை இதுங்களா ராத்திரி ஃபுல்லாக யோசிச்சிருக்கு மண்டையில். பாவம் என்ன கதையை சொல்லணும், ஆச்சிக்கு கதை சொல்கிறதெல்லாம் புதுசு இல்லை. அந்த ஆச்சி ஆரம்பத்துலேருந்து சொல்கிற கதை தான், அதுதான் இன்னைக்கும் நடந்திருக்கு. இது ஒரு புது கதையை கொண்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து அந்தம்மா தோழி, அதுவும் இந்த நாலாவது வருஷம் லிங்க்ல இருக்கிற மாதிரி தான் தோணுது. அதாவது இவங்க சொல்கிறது எல்லாம் நடக்கிற மாதிரி, இவங்க இதுங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்தில் அந்த வீடியோ காலில் வந்து முகம் காட்டாமல் பேசுது, அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து நல்லா யோசிங்கன்னா தெரியும். ஏன்னா இது சொன்னது அப்படியே அந்த அம்மா ஒப்பிக்கி ஒப்பிக்கின்னா கொஞ்சம் கூட யோசிக்கிற இது கிடையாது. வீடியோ காலில் நம்ம ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா முகம் காட்டாமல் எப்படி வீடியோ கால் பேசுவாங்க, அந்த இதெல்லாம் யோசிக்கிற இது கிடையாது. அப்படி முகம் காட்டாமல் பேசுகிறாங்கன்னா அந்த ஆட்சி வந்து யோசிக்காமல் இருக்குமா? இவ்வளோக்குள்ள ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு வாழ்க்கை தாரன்னு பேசுகிறாங்க, இவ்வளோக்குள்ள வாராங்க, நம்ம முகம் காட்டாமல் எப்படி பேசுகிறாரு, அப்போ இதில் என்ன இருக்குன்னு இந்த கிழவி வந்து யோசிக்காமல் இருக்குமா? அது கூட யோசிக்கலை. ஆனால் அந்த தோழி வந்து அப்படியே சொல்லுது. இதுலையே இது நல்லா தெரியுது பச்சையாக, ரெண்டு பேரும் நல்லா லிங்க்ல தான் இருக்காங்க. நிறைய வீடியோ ஆடியோ இருக்குன்னுட்டு அந்த தோழி சொல்லுது. அது எந்த அளவுக்குன்னு தெரியல, வரும்போது தெரியும். இதுதான் மக்களே. இது இந்த நாளும் பண்ணுறது, இந்த நாளும் சேர்ந்து பண்ணுறது தான். யாரும் நம்பாதீங்க. இந்த நாலாவது எஸ்ஸு இனிமே அடுத்ததும் பிளான் பண்ணுவோம், வக்கீலுக்கு போடணும், கா கேஸுக்கு போடணும். பணம் கேட்டுச்சுன்னா தயவு செய்து கேளுங்க. முதல்ல போட்ட பணத்துக்கே நீ என்னம்மா பண்ணுனா அந்த கேஸ் எந்த இதில் இருக்குது, எது வரைக்கும் போயிருக்குன்ட்டு நீங்கள் கேளுங்க. ஏமாந்து ஏமாந்து பணத்தை போடாதீங்க. அப்புறம் வந்து இந்த நாலாவது இந்த இந்த தோழி நல்லாவே பச்சையாக தெரிஞ்சு போச்சு. இந்த கிழமை வந்து இந்த கிழவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. இதுதான் இது. யாரும் நம்பாதீங்க, ஏமாறாதீங்க. நன்றி.